சுமார் ஏழு ஏக்கர் பரப்பளவு உள்ள மாமல்லபுரம் கோனேரி குளத்தை சுற்றுலா பயணிகள் ரசிக்கும் வகையில் தனியார் பங்களிப்புடன் சீரமைப்பது குறித்து செங்கல்பட்டு கலெக்டர் அருண்ராஜ் ஆய்வு. செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் கலங்கரை விளக்கம் அருகில் பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான ஏழு ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளது கோனேரி குளம். மிகவும் பழமை வாய்ந்த இக்குளத்தில் கோரை புற்கள், தாமரை இலைகள் வளர்ந்து தூர்ந்து காணப்படுகிறது. இதையடுத்து இக்குளத்தை சுற்றுச்சூழல் மாசு ஏற்படாமல் தனியார் பங்களிப்புடன் இயற்கை முறையில் சீரமைத்து பொலிவுபடுத்துவது குறித்து செங்கல்பட்டு மாவட்ட கலெக்டர் அருண்ராஜ் இன்று அதிகாரிகளுடன் வந்து ஆய்வு செய்தார். அப்போது குளத்தை சுற்றி சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் இயற்கையான முறையில் நடைபாதைகள் அமைத்தல், குளத்தின் பொலிவு மாறாமல் அதில் உள்ள நீர்வாழ் உயிரினங்களுக்கு பாதிப்பு ஏற்படாமல் கோரை புற்களை அகற்றி சீரமைத்தல், சுற்றுலா வரும் பள்ளி மாணவர்களுக்கு நீர்வாழ் உயிரினங்கள் பற்றி தெரிந்து கொள்வதற்காக மீன், தவளை, நண்டு போன்ற உயிரினங்களை பாதுகாத்து அவர்களுக்கு விளக்க உரை அளிப்பது போன்றவை குறித்து மாவட்ட கலெக்டர் அருண்ராஜ் அதிகாரிகளுடன் ஆலோசித்தார். அவருடன் சுற்றுச்சூழல் ஆர்வலர்களுடன் திருக்கழுக்குன்றம் தாசில்தார் ராஜேஸ்வரி, துணை தாசில்தார் சத்யா உட்பட வருவாய்த்துறை உள்ளிட்ட பல்வேறு துறை சார்ந்த உயர் அதிகாரிகள் வந்திருந்தனர்.
இந்த ஜி வந்து it's theory of hydraulics theory of hydraulics தான் சார். டம் ஸ்பேஸ் இருக்கிற இடத்துல இல்லைன்னா ஒரு கம்ப்ளீட் ஓ போடுவோம் கிராஸ் கட் பண்ணி. இந்த மாதிரி நேரோ இதில் சி போட்டு அதுக்கு ஒரு sand bar, cross sand bar போடுவோம். ஏன்னா தண்ணி சுற்றி ஓடி வரும்போது it should not erode inside.
Okay
அதுக்கு இந்த sand bar will be the
okay okay
அங்கெல்லாம் தான் சார்.
என்ன தேவையோ அது பண்ணி கொடுங்க மேம். அவங்க வந்து ஒர்க்கு சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ணணும், சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ண சொல்லியிருக்கேன். இப்போ வந்து என்ன ஃபர்ஸ்ட் வந்து பவுண்டரிலாம் வந்து மார்க் பண்ணி தரணும். பவுண்டரி நீங்கள் சீக்கிரம் மார்க் பண்ணி தரணும்.
ஆ சரிங்க.
சீக்கிரம் மார்க் பண்ணி கொடுத்துட்டு அப்புறம் what other support you need வரும்.
பவுண்டரி மார்க் பண்ணி கொடுத்தா போதும் sir. And we will give a sketch diagram sir. அங்கே கேட் போடுறதுக்கு அதுக்கெல்லாம் பர்மிஷன் கொடுத்தா you can start work
சரி, இப்போது பிளான் என்ன, அந்த அப்ரோச் ரோடு இருக்குல்ல, என்ன டிஸ்டன்ஸ் தானே அங்கேருந்து ஒன்று இரநூறு மீட்டர் முந்நூறு மீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். நடந்து போனால் நடந்து போட்டோம். ஆமாம், அங்கே வந்து அப்படியே பிளாக் பண்ணிவிட்டு இவங்களுக்கு வந்து அங்கே அப்ரோச் பண்ணால் அந்த சைடில் எல்லாமே வந்து நல்லா பெயிண்டிங்லாம் அடிச்சு லேக்கில் வந்து நேச்சர் வாக் மாதிரி.
தெரியுற மாதிரி
என்ன சொல்கிறாங்கன்னா அந்த சிமெண்ட் எதுவுமே யூஸ் நீங்கள் எப்படி ஃபுல்லாக போயிட்டு வர முடியும்?
sir. ஃபுல்லாக போயிட்டு வர முடியாது அந்த எண்டில்.
ஆ Okay, கொஞ்சம் தூரம் வரைக்கும் போவோம்.
You can't walk beyond a point sir.
சார்.
அங்கே போனால் ஆமாம்.
இது ஏஎஸ்ஐ சார். இது அது அந்த புளிய மரம், இந்த புளிய மரம் இருக்குல்ல சார், இது ஐபி சார். இது வரையும் தான் கவர்மெண்ட் சார். இது சுத்தி அந்த அந்த.
சங்கராண்டா அவன் தானே இப்போ டாமினேட் பண்ணுறான் ஏரியா. மொத்த பேரும் போட்டான். அதான் அண்ணன் சொல்லிச்சு எனக்கு ஒரு தடவை.
என்னத்தா
பக்கிங்ஹாம்
என்னதுண்ணா?
அந்த மாதிரிலாம் இல்லை சார். ஏன்னா ரோடு வந்து
முன்னாடி எப்போ
இருந்திருக்கு. சர்ஃபேஸ் ஃப்ளோவே ஹேஸ்.